Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே சொந்தத்துக்கு கட்டின ஒரு தரமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வீட்டை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டை எப்படி பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க, இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் டு நத்தம் போகிற லைனில் நம்ம செவன்த் டே ஸ்கூலுக்கு பேக் சைடில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு செவன்த் டே ஸ்கூல் பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் கூட இருக்காது. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறு சதுரடி லேண்ட் ஏரியாவில் ஒரு ஐயாயிரம் சதுரடி பில்டப் ஏரியாவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ஒரு தரமான ஒரு மாடர்ன் ஹவுஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு முழுக்க முழுக்க வந்து தெற்கு பார்த்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தகுந்த வீடு. கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த வீட்டை வாங்குறவங்க ஸ்டே பண்ணிக்கலாம். மாடியில் பார்த்தோம் அப்படின்னா டபுள் பெட்ரூமோட சூப்பராகவே வந்து ரெடி பண்ணியிருக்கக்கூடிய ரெண்டு வீடு வந்து இருக்குது. ரெண்டு வீடுமே வந்து நம்ம வாடகைக்கும் விடலாம், ஒத்திகைக்கும் விடலாம். வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போய் வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலை வந்து நமக்கு தெரிஞ்சுக்கலாம். வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கேமரா ஃபிட்டிங்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீட்டோட அடிஷ்னல் ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த வீடு முழுக்க முழுக்க வந்து திருச்சி மணலில் தான் கட்டியிருக்காங்க, எம்சாண்ட் யூஸ் பண்ணதில். வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இருபத்தி மூணு அடி ரோடு ஃபேஸிங் கிடச்சிருது. இந்த காம்பவுண்ட் வாலோட கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா கேமரா ஃபிட்டிங்ஸ் இருக்கும். டபுள் சைடு கார்னரும் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்குக்காக ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் டிசைனிங் ஒர்க்கும் மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்து சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மொத்தம் வந்து மூணு கேட்டு வந்து கிடச்சிருது. இது வந்து மாடியில் குடியிருக்கிறவங்க ஆக்சஸ் பண்ணுறதுக்கு தகுந்த மேனிக்கு ஒரு கேட்டும், அதே போல் ஃப்ரண்ட்டில் வந்து கார் பார்க்கிங்க்கும், அதே போல் டைரெக்டாக பைக் நிப்பாட்டிட்டு வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு தகுந்த மேனிக்கும் நமக்கு வந்து கேட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடு சொந்தத்துக்கு கட்டினது அப்படிங்கிறதுனால இந்த வீட்டோட ஒவ்வொரு நூக்கன் கார்னருமே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராகவே வந்து நமக்கு டிசைனிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்கக்கூடிய மெட்டல் கேட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஹை கேஜில் எஸ்எஸ் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. நம்ம கேட்டை ஓப்பன் பண்ணி என்ட்ரி ஆனதுமே லெஃப்ட் சைடு கார்னர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு துளசி மடம் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மேஸ்பெனிஷ் டைல்ஸு தான் நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது இந்த வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியா. இந்த கார் பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் வந்து பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. அதே போல் இந்த கார் பார்க்கிங் ஏரியாலேயே நமக்கு போர்வெல்லும் நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் ரைட் சைடு கார்னர் பார்த்தீங்க அப்படின்னா வாடகை குடியிருக்கவங்க ஆக்சஸ் பண்ணுற மாதிரி கேட்டும் அவங்களுக்கான பைக் பார்க்கிங்கும் நமக்கு ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. இந்த கார் பார்க்கிங் ஏரியாவில் போர்வெல் வந்து அறுநூற்றம்பது அடிக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த கார் பார்க்கிங் ஏரியாவோட ரூஃபில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிம்பிளான ஃபால் சீலிங் ஒர்க்கும் ப்ளஸ் வந்து நமக்கு கிராம்டனில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஃபேன் ஃபிட்டிங்கும் நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஒவ்வொரு நூக்கன் கார்னருமே வந்து சூப்பராகவே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். வீட்டோட ஒட்டுமொத்த சர்க்கியூட் போர்டுமே வந்து கார் பார்க்கிங் ஏரியாவோட லெஃப்ட் சைடு கார்னரில் கிடச்சிருது. இந்த வீட்டுக்கு வந்து த்ரீ ஃபேஸ் கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டோட ஆஃபீஸ் ரூம் வந்து நமக்கு கிடச்சிருது. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து பர்மா தேக்கை வந்து நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்டெப்ஸுமே கிரானைட் ஸ்டோன்ஸை வந்து நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம டோரை ஓப்பன் பண்ணி என்ட்ரி ஆனோம்னா இந்த வீட்டோட ஆஃபீஸ் ரூம் தான். இந்த ஆஃபீஸ் ரூம் பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு எட்டு அப்படிங்கிற சைஸெல்லாம் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. வென்டிலேஷனுக்கு தகுந்த மீனிக்க ஸ்பேசியஸான விண்டோஸும் தேவையான அளவுக்கு கேபினெட் ஃபெசிலிட்டியோட நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து இருபத்தி நாலு பில்லர் வந்து நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட மெயின் டோர். ராஜநிலை பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாகவே வந்து நமக்கு வந்து பர்மா தேக்கை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து டிசைனிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ் ஸ்டெப்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிரானைட் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடோட என்ட்ரன்ஸில் பார்த்தோம் அப்படின்னா லாபம் நஷ்டம் லாபம் அப்படிங்கிற கணக்கில் வாஸ்து முறைப்படி பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு அழகான கிளாஸ் ஒர்க்கும் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி என்ட்ரி ஆனோம் அப்படின்னா வீட்டோட லிவிங் ஹால். லிவிங் ஹாலோட சைஸ் வந்து பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருதுங்க. அதே போல் இதில் அழகான ஒரு ஃபால் சீலிங் ஒர்க்கும் நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபேன் ஃபிட்டிங்கு, லைட் ஃபிட்டிங்கு எதுவுமே வந்து நீங்கள் பண்ண தேவையில்ல. சொந்தத்துக்கு கட்டினது அப்படிங்கிறதுனால இந்த வீட்டை வந்து நமக்கு அப்படியே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துருவாங்க. இப்போ நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அந்த மெட்டீரியல் அப்படியே இருக்கும். இந்த ஃபோட்டோஸ், டிவி இந்த ஐட்டம் மட்டும்தான் நமக்கு வந்து வராது. இந்த வீட்டோட லிவிங் ஹால் ஏரியாலேயே வந்து வென்டிலேஷனுக்கு தகுந்த மாரிக்க ஸ்பேசியஸான விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட ஃப்ளோரிங்க்கு யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஃப்ளோரிங் டைல்ஸ் தான். இந்த ஃப்ளோரிங் டைல்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நாலுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் கம்ப்ளீட்டான வந்து மார்பனைட் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து டிசைனிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இதில் பண்ணியிருக்கக்கூடிய ஃபால் சீலிங் ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான அட்ராக்டிவான டிசைனிங்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த லிவிங் ஹால் ஏரியாவில் அமைஞ்சிருக்கக்கூடிய டிவி ஷோகேஸ் யூனிட் தான். இந்த டிவி யூனிட் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சூப்பர் டிசைனில் நமக்கு வந்து தரமாகவே அமைச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எதுவுமே குறை சொல்ல முடியாதுங்க. எல்லாமே நம்ம சொந்தது கட்டினா எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து ஒவ்வொரு நூக் அண்ட் கார்னருமே பக்காவாக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நமக்கு கட்டியிருக்காங்க. அதே போல் இந்த லிவிங் ஹால் ஏரியாலே ஹோம் தேட்டர் ப்ரொவிஷனும் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட பூஜை ரூம் தான். நார்மலாக நம்ம ஒரு வீட்டில் பூஜை ரூம் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு சின்னதாக தான் இருக்கும். ஆனால் இந்த வீட்டோட பூஜை ரூமோட சைஸ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பத்துக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. அதே போல் இந்த என்ட்ரன்ஸ் டோரை தாண்டி நம்ம பூஜை ரூமுக்குள்ளே வந்தோம் அப்படின்னாலும் கூட நமக்கு கோபுரம் பேட்டர்னில் நமக்கு வச்சு கபோர்டு ஒர்க்லேயே சூப்பராகவே வந்து நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு கேபினட் ஃபெசிலிட்டியோட நமக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல் நமக்கு ஸ்பேசியஸாகவும் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே பூஜை ரூமுக்கு தகுந்த மாதிரியான திங்ஸ் எல்லாத்தையுமே நம்ம இந்த வீட்டுக்குள்ளே வச்சுக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து நமக்கு நல்லா ஒவ்வொரு நூக்கன் காரணமே ஸ்பேசியஸாக பண்ணி பக்காவாக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த டிவி ஷோகேஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாகவே வந்து நமக்கு குமுள் அண்டு தேக்கில் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட kitchen and dining hall area. என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு ஆர்ட்ஸ் டிசைனில் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பெயிண்டிங் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் சூப்பராகவே ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட dining hall area. Dining hall and kitchen ஏரியாவோட size வந்து பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. அதே போல் வென்டிலேஷனுக்கு தகுந்த மணிக்கு ஸ்பேசியஸான விண்டோஸ் வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா தான். இந்த கிச்சன் ஏரியா கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாடுலர் அரேஞ்ச்மெண்ட்டோட சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு கேபினெட் வசதியோட நமக்கு பக்காவாக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் டேபிள் டாப் கம்ப்ளீட்டாக கிரானைட் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் நமக்கு வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு கிச்சனுக்கு தேவையான ஆரோ வாட்டர் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கான ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், எக்ஸாக்டர் ஃபேன் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கரெக்டாக பிளான் பண்ணி சூப்பராக வந்து நல்லா ஸ்பேஸ் விட்டு நமக்கு பண்ணியிருக்காங்க. வீட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க சொந்தத்துக்கு கட்டினதுனால இவங்க எல்லாமே வந்து சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்கன்னே நம்ம சொல்லலாம். இந்த வீட்டோட ரெண்டு பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டைனிங் ஹால் அண்டு லிவிங் ஹால்லேருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. டைனிங் ஹால்லேருந்து ரெண்டு பெட்ரூமுக்குமே பக்கத்தில் தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட ஒரு பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பதினாலுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. தேவையான அளவுக்கு கேபினட் ஃபெசிலிட்டியோட நமக்கு வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ரூம்ஸுக்குமே ஒவ்வொரு விதமான டைல்ஸை வந்து நமக்கு யூஸ் பண்ணி சூப்பராக பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இதோட சைஸ் வந்து எட்டுக்கு அஞ்சு அப்படிங்கிற சைஸில் western closet, shower, health faucet, heater பாயிண்ட்டுன்னு டாய்லெட்டுக்கு தேவையான சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. அதே போல் இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து ரெடி பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் தான். இந்த வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ரெடிமேட் டோர் மாதிரி தெரியும். இது எல்லாமே இவங்களே செஞ்சு டிசைனிங் பண்ணி வீட்டில் வந்து ஃபிட் பண்ணது, எதுவுமே கடையில் வாங்கினது கிடையாதுங்க. ஆசாரியை வச்சு பிளான் பண்ணது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் தான். இதோட சைஸ் வந்து நம்ம பதினாறுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து கிடச்சிருது. அதே போல் தேவையான அளவுக்கு கேபினட் ஃபெசிலிட்டியும் கபோர்டு ஒர்க்கும் வந்து சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ரூம்லேயுமே வந்து கபோர்டு ஒர்க்கு தேவையான அளவுக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு பக்காவாக பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பீரோவே தேவையில்லை. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இதோட சைஸும் வந்து எட்டுக்கு அஞ்சு அப்படிங்கிற சைஸில் western closet, shower, health faucet, heater பாயிண்ட்டுன்னு டாய்லெட்டுக்கு தேவையான சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. வீட்டை பொறுத்த வரைக்கும் இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஃபேன் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கிராம்டனும், அதே போல் லைட் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கிராம்டன் லைட்டு தான் நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ஒவ்வொரு நூக் அண்ட் கார்னருமே வந்து பிராண்டட் ஐட்டம் தாங்க நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. பூச்சுக்கு வந்து செட்டிநாடு சிமெண்ட்டும் காங்கிரீட்டுக்கு வந்து அல்ட்ராடெக் சிமெண்ட்டும் வந்து நமக்கு போட்டிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து இருபத்தெட்டு பில்லர் வந்து நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தோம். அடுத்ததாக வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு போய் அங்கே வீடு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலே இருக்க வீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வாடகை பர்பஸுக்கு நம்ம விட முடியும். அப்படி இல்லை அப்படின்னாலும் கூட நம்ம ஒத்திகை கூட விடலாம். அவங்க ஆக்சஸ் பண்ணுறதுக்கு தகுந்த மேனிக்க நமக்கு ஃப்ரண்ட்டில் கேட்டுமே வந்து நம்ம கொடுத்துட்றாங்க. அதே போல் நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பைக் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த கார் பார்க்கிங் ஏரியாவோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா கொடி மாதிரி வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம பூச்செடி இந்த மாதிரி ஏதாவது நம்ம போட்டுக்கலாம். உண்மையிலே வந்து இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பராக டிசைன் பண்ணி பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பைக் பார்க்கிங்க்கு அந்த லாஸ்ட்டு கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம துணி துவைக்கிறதுக்கு தகுந்த மேனிக்கு ஃபெசிலிட்டியோடு அமைச்சிருக்காங்க. பேக் சைடு போகிறதுக்கு தகுந்த மேனிக்க நமக்கு வந்து கேட்டுமே வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் மேலே ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கூலிங் ஆஸ்பெட்டாஸ் சீட்டு வந்து நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் ஒவ்வொரு ரூமுக்கும் தகுந்த மேனிக்க நமக்கு கேட் வால் வந்து தனியாக செப்பரேட்டாகவே வந்து நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இடத்தையுமே வேஸ்ட்டு பண்ணாமல் சூப்பராக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டியிருக்காங்கன்னே சொல்லலாம். மாடிக்கு போகிறதுக்கான அவுட்டர் டேர்காஸ்ட்டுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்தியன் டைப் மெத்தடில் நமக்கு வந்து டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாடியில் குடியிருக்கிறவங்க காலி ஆயிடுச்சுன்னா மோட்ரு போட்டிருக்கிறதுக்கு தகுந்த மணிக்கு கீழே வந்து நமக்கு மோட்ரு ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆறுக்கு அஞ்சு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே இந்தியன் டைப் மெத்தடில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து பாத்ரூமுக்கு தேவையான அடிப்படை ஃபெசிலிட்டியான சவரு, ஹீட்ரு பாயிண்ட்டு நமக்கு எல்லாமே வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்து அவுட்டர் டேர்காஸ்ட்டை யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு போய் அங்கே ரூம்ஸ் எப்படி இருக்குங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த என்ட்ரன்ஸ் ஸ்டெப்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக கிரானைட் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி சூப்பராக பிளான் பண்ணியிருக்காங்க. கீழே இருக்கிற மாதிரியே மேலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இதுவும் இந்தியன் டைப் மெத்தடில் தான் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் அதிகப்படியாக அவுட்டர் டேர்காஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை மாடிக்கு போகிறதா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே வந்து நமக்கு எஸ்எஸ் மெட்டீரியல் தான் நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து மார்பனைட்டையும் கிரானைட்டையும் சூப்பராக வந்து நமக்கு யூஸ் பண்ணி செம்ம டிசைனிங்கில் நமக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு நம்ம வாடகைக்கு விடுறதா சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த வீடை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மேலே வந்து ரெண்டு வீடு வந்து நமக்கு அமைச்சிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா பர்மா தேக்கில் வந்து அஞ்சுக்கு ஏழுங்கிற சைஸில் நமக்கு மெயின் டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. டோரை ஓப்பன் பண்ணி நம்ம என்ட்ரி ஆனோம்னா வீட்டோட லிவிங் ஹால், லிவிங் ஹாலோட சைஸ் வந்து பதினாலுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு அமைஞ்சிருது. அதே போல் தேவையான அளவுக்கு லிவிங் ஹால்லே வந்து செல்ஸும் அதே போல் ஒரு முப்பது இன்ச்சு டிவி வைக்கிறதுக்கு தகுந்த மீனிக்க ஸ்பேசியஸான டிவி ப்ரொவிஷனும் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா தான். வீட்டோட ஈஸ்ட் அண்டு சவுத்து கார்னரில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து பத்துக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருதுன்னே சொல்லலாம். இதில் யூஸ் பண்ணிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் டேபிள் டாப் கம்ப்ளீட்டாக கிரானைட் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் நமக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம கீழே பார்த்தது மாதிரியே மேலேயும் பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனுக்கு தேவையான ஆரோ வாட்டர் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், எக்ஸாக்டர் ஃபேன் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், அதே போல் ஃப்ரிட்ஜு வைக்கிறதுக்கான ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், அதே போல் கிச்சனுக்கு ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடிய செல்ஃப்ஸு, கிச்சன் வாலில் லாஃப்ட்டு கொடுத்து அது கீழே வந்து செல்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. மேக்ஸிமம் இங்கே வந்து நீங்கள் வாடகைக்கு விடுறீங்க அப்படின்னா நம்ம எட்டாயிரம் ரூபாயிலிருந்து பத்தாயிரரூபா வரைக்கும் தாராளமாக வந்து ஒரு வீட்டுக்கு வந்து நம்ம விட முடியும். ரெண்டு வீட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து ஒரு பதினெட்டாயிரரூபா குறையாது, அந்தளவுக்கு வந்து நம்ம பண்ணிக்கலாம். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட பூஜை ரூம் தான். இந்த பூஜை ரூமோட சைஸ் வந்து ஆறுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே கிழக்கு பார்த்து நமக்கு கிடச்சிருது. அதே போல் தேவையான அளவுக்கு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு தகுந்த மீனிக்கு ஸ்பேசியஸான செல்ஃப்ஸும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் தான். இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. வென்டிலேஷனுக்கு தகுந்த மீனிக்க ஸ்பேசியஸான ரெண்டு விண்டோஸுமே நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் இதில் யூஸ் பண்ணிருக்கக்கூடிய பெயிண்டிங் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேபி பிங்க் கலரில் நமக்கு ரோஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சூப்பராகவே வந்து பெயிண்டிங் வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி மொதல் ஒத்திகைக்கு குடியிருந்தவங்க அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் ரெண்டு வீட்டுக்குமே சேர்த்து பத்து லட்ச ரூபா கொடுத்துட்டு ஒத்திகைக்கு வந்து குடியிருந்திருக்காங்க. நீங்கள் இந்த வீட்டை வாங்கிட்டு நீங்கள் ஒத்திகைக்கு விடணும் அப்படின்னாலும் கூட மேக்ஸிமம் வந்து நம்ம ஏழு லட்ச ரூபா வரைக்கும் நம்ம ஒத்திகைக்கு வந்து நம்ம விடலாம். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இந்த அட்டாச்சு பாத்ரூமோட சைஸு வந்து ஏழுக்கு அஞ்சு அப்படிங்கிற சைஸில் western closet, shower, health faucet, heater பாயிண்ட்டுன்னு டாய்லெட்டுக்கு தேவையான சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூமுக்கு வெளியிலேயே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வாஷ் பேசனும் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பெட்ரூம்லேயுமே வந்து ஏசி ப்ரொவிஷன் வந்து செப்பரேட்டாக வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு எலக்ட்ரிக்கல் ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை ப்ளம்பிங் ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை பைப்லைன் ஒர்க்காக இருக்கட்டும், எந்த ஒர்க்குமே நீங்கள் பார்க்க தேவையில்ல. அதே போல் இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட வெளியில் நமக்கு அவுட்டர் டோர் கொடுத்துருக்காங்க. அது வந்து பால்கனி ஏரியாவுக்கான வியூஸ் தான். இங்கேருந்து பார்க்கும்போதே சூப்பராக அமைஞ்சிருக்குன்னே நம்ம சொல்லலாங்க. செம்மையாக பிளான் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு நமக்கு வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷன்னே சொல்லுவேன். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தான். இந்த செகண்ட் பெட்ரூமும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து கிடச்சிருது. ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறு சதுரடியில் இப்படி சூப்பராக பிளான் பண்ணி கட்ட முடியுமா அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு எடுத்துக்காட்டு இந்த வீடு தான். இந்த ரூமோட சைஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. தேவையான அளவுக்கு கேபினெட் ஃபெசிலிட்டியோடு நமக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல் இந்த வீட்டில் வந்து யூபிஎஸ் வச்சுக்கிறதுக்கு தகுந்த மீனிக்க ஃபெசிலிட்டியோடு நமக்கு கொடுத்துருக்காங்க. பாத்ரூமுக்கு மேலே வந்து நமக்கு ஸ்டோரேஜ் ரூமும் வந்து செப்ரேட்டாக வந்து நமக்கு கொடுத்துட்றாங்க. வென்டிலேஷனுக்கு தகுந்த மீனிக்க ஸ்பேசியஸான விண்டோஸில் தான் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த செகண்ட் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இது வந்து இந்தியன் டைப் மெத்தடில் ஏழுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து கிடச்சிருது. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து நமக்கு பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. பாத்ரூமுக்கு தேவையான ஷவரு, ஹீட்டர் பாயிண்ட்டுன்னு அடிப்படை ஃபெசிலிட்டி எல்லாமே வந்து நமக்கு பக்காவாக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷன்னே சொல்லுவேன். அதே போல் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இங்கேயுமே வந்து எஸ்எஸ் மெட்டீரியல் தான் நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கைப்பிடி சேவுற மாதிரி கூட நம்ம பண்ணலாம். ஆனால் அவங்க அப்படி வந்து பண்ண கிடையாது. அதே போல் வாலில் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்கன்னே நம்ம சொல்லலாம். இந்த வீடும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வீடியோவில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி சேம் பேட்டர்னில் தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. பெட்ரூமாக இருக்கட்டும், கிச்சனாக இருக்கட்டும், இல்லை லிவிங் ஹாலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நமக்கு பக்காவாக வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை பற்றினா ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்க்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம லோன் எலிஜிபிள் வந்து நம்ம பண்ணிக்க முடியும். அதே போல் வந்து நமக்கு மாடியிலே வந்து நம்ம வாடகைக்கு விடுறதுனால நம்மளுடைய சேல்ரி இல்லாமல் நம்ம அடிஷ்னலாக இதையும் ஒரு இன்கம்மாக காட்டியும் நம்ம லோன் வந்து வாங்கிக்கவும் முடியும். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் வீடு, தோட்டம், ஃப்ளாட்டுன்னு சொல்லி நம்ம ப்ரொமோட் பண்ணி சேல்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி உங்கள்கிட்ட வீடு இருக்குது அப்படின்னா தாராளமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து ஃப்ரீயாக ப்ரொமோட் பண்ணி சேல்ஸ் பண்ணியும் கொடுக்குறோம். அதே போல் உங்கள் சைடு வந்து ஃப்ளாட்டோ வீடோ ஏதாவது இருக்குது அப்படின்னா தாராளமாக சொல்லுங்கள். நம்ம ப்ரொமோட் பண்ணி சேல்ஸ் பண்ணி கொடுக்குறது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரெண்டு பர்சன்டேஜ் கமிஷனில் உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் கமிஷன் வந்து நாங்கள் தாராளமாக உங்களுக்கு கொடுத்துட்றோம். இதை நீங்கள் பார்ட் டைமாக இருந்தே நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து நம்மளுடைய வீவர்ஸுகளுக்கு சில லோன் சம்மந்தமாக சில டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லி நான் விருப்பப்படுறேன். நீங்கள் மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் வந்து லோன் போட்டு தான் வீடு வந்து எடுக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் லோன் போடும்போது நீங்கள் வந்து பார்த்து போடுங்க. ஏன் அப்படின்னா லோனை பொறுத்த வரைக்கும் லோனில் வந்து நம்மள்ட்ட சொல்கிறது ஒன்றா இருக்குது, செய்கிறது ஒன்றா இருக்குது. நார்மலாக வந்து ப்ரைவேட் பேங்க்காக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் வந்து நேஷ்னலைஸ் பேங்க்காக இருக்கக்கூடிய எல்ஐசிலே வந்து சொல்கிறது ஒன்று சொல்கிறாங்க, செய்கிறது ஒன்று வந்து செய்கிறாங்க. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச கஸ்டமர் ஒருத்தருக்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா வீடு வந்து அவர் லோன் போட்டு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து முடித்தார். அவங்களுக்கு வந்து நீங்கள் முன்னாடி வந்து ஒரு பார்ட் அமௌண்ட் லோன் போட்டுக்குங்க, அடுத்து ரெனோவேஷனில் உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து நம்ம வாங்கிக்க முடியும் அப்படிங்கிற அஷ்யூரன்ஸ் வந்து எல்ஐசியில் இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸுகளே வந்து நமக்கு வந்து அஷ்யூரன்ஸ் கொடுத்தாங்க. அதை நம்பி தான் அவங்களும் வந்து லோன் ப்ராசஸ் எல்லாம் பண்ணி பத்திரம் எல்லாமே போட்டாங்க. வெளியிலையும் வந்து கடன் வாங்கியும் அவங்க இப்போ பண்ணாங்க. ஆரம்பத்தில் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா கிடைக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா எம்ஓடி பண்ணுறப்ப பத்து லட்ச ரூபா தான் கிடைக்கும்னு சொன்னாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தோம்னா பத்து லட்சமும் கிடையாது, மூணு லட்சம் தான் கிடைக்கும். அதுவும் வந்து ஒரு ஆறு மாதம் கழித்து வேணால் நீங்கள் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஈஸியாக சொல்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு நம்ம நேரடியாக கேட்டப்போ கூட நாங்கள் எல்லாமே கொடுத்துட்டோம், ஆனால் பேக்கப் ஆஃபீஸில் வந்து இப்படி சொல்லிட்டாங்க, சர்க்குலர் அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு கேஷுவலாக சொல்கிறாங்க. அவங்க வந்து மிச்ச பணத்துக்கு வந்து அவங்க வந்து வெளியிலேருந்து கடன் வாங்கி தான் வந்து போட்டிருக்காங்க. அதுவுமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு வட்டிக்கு வாங்கி தான் போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே கொடுத்துறேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ இவங்க வந்து ஒரு ஆறு மாதம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப அதுக்கு வந்து எவ்வளோ வட்டி கிடைக்கும்? வட்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க மந்த்லி மந்த்லி கட்டுறது அப்படிங்கிறது வந்து அது எவ்வளோ சிரமமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கஸ்டமர் சைடு வந்து அவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்க. திண்டுக்கல் பிரான்ச்சில் வந்து இப்படி வந்து அவங்க பண்ணது கஸ்டமருக்குமே வந்து ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. அவங்க இந்தியாவில் இருக்கிறவங்களா இருந்தால் கூட பரவாயில்ல, அவங்க வந்து சிங்கப்பூரில் இருக்கிறவங்க அப்படிங்கிறப்ப கஸ்டமருக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்கும் அப்படிங்கிறத வந்து கொஞ்சமாவது நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்கள நம்பி தான், எல்ஐசியை நம்பி தான் கஸ்டமரும் வர்றாங்க. அதே போல் நாங்களுமே வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நம்ம அவங்களுக்கு வந்து எல்லாமே பண்ணுறோம். அப்படி இருக்கிறப்ப இவங்க இந்த மாதிரி பண்ணுறதுனால டோட்டலாக வந்து எல்ஐசிக்கே வந்து ஒரு கெட்ட பேர் தான் கிடைக்கிது. ஏன்னா ஆரம்பத்தில் என்ன சொல்கிறோமோ, ஏன்னா இதை ஒரு ஏஜென்ட்டு சொன்னால் பரவாயில்ல, அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஸ்டாஃப்ஸே சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப கஸ்டமருமே முழுசாக வந்து அவங்கள நம்பி தான் பண்ணுறாங்க, நாங்களுமே அவங்கள நம்பி தான் பண்ணுறோம். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் பின்னாடி இந்த மாதிரி ப்ராப்ளம்னு சொல்லி நீங்கள் நிப்பாட்டும் போது என்ன பண்ண முடியும்? ஆறு மாதத்துக்கு அவங்க எப்படி வந்து இது பண்ணுவாங்க? இதை ஆரம்பத்திலே சொல்லிட்டிங்கன்னா அவங்க அதுக்கு தகுந்த மேனிக்கை வந்து பிளான் பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் லோன் வாங்கக்கூடியவங்க ரொம்ப கவனமாக பார்த்து நீங்கள் பண்ணுங்கள். இது வந்து எங்களுடைய ஒரு தாழ்மையான கருத்து. வீட்டோட மாடியில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல தண்ணி, அதே போல் வந்து உப்பு தண்ணிக்கு தகுந்த மீனிக்க மொத்தம் வந்து ஆறு டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோடியே எழுபது லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா தாராளமாக வாங்க, நம்ம நேரடியாக பேசி இந்த வீட்டோட விலையை குறைச்சி நம்ம வாங்கிக்கலாம். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைத்து வியூவர்ஸுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.